Hi friends, welcome back to Abi Tamil YouTuber. நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுனா மறக்காம Abi Tamil YouTuber channel subscribe பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் கிளிக் பண்ணுங்க. என்னோட ரெகுலர் அப்டேட்ஸ் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா போத் இன்ஸ்டாகிராம் அண்ட் ஃபேஸ்புக் எல்லாமே ஃபாலோ பண்ணலாம். இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் வந்து பார்க்க போகிறோம். ஹோம் மெயின்டெனன்ஸ்க்காக வீடியோ தான் இது. ஸோ இந்த ஒரு சிங்கிள் ஸ்ப்ரே W D forty இருந்துச்சு அப்படின்னா நிறைய ப்ராப்ளம்க்கு ஈஸியான சொல்யூஷன் வந்து பண்ணலாம். ஸோ இந்த ஸ்ப்ரே யூஸ் பண்ணி நம்ம என்னென்னலாம் வந்து ஈஸியாக மெயின்டைன் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் வந்து பார்க்க போகிறோம். வீட்டில் நிறைய விஷயங்களுக்கு வந்து இது என்ன பண்ணி சரி பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் யோசிச்சுட்டு இருந்திருப்போம். அந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் ஒரு ஸ்ப்ரே W D forty அடித்தோம் அப்படின்னா கம்ப்ளீட்டாக அதுக்கு ஒரு ஈஸியான சொல்யூஷன் வந்து கிடச்சிரும். கிட்ஸோட சைக்கிள்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்ச நாள் ஆச்சு அப்படின்னா பிரேக் வந்து ரொம்ப டைட் ஆகிடும். ஸோ அதை நமக்கு டை சைக்கிள் ஷாப்புக்கு எடுத்துகிட்டு போய் தான் வந்து ரெடி பண்ணிட்டு வர மாதிரி இருக்கும். பட் அதுக்கு வந்து ஜஸ்ட் W D forty spray இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ரெண்டு சைடுமே வந்து பிரேக்கோட ஜாயிண்ட் கிட்ட நீங்கள் நல்லா இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விட்டுருங்க. ஸ்ப்ரே பண்ணி விட்டு ஜஸ்ட் ஒரு ஒன் மினிட் வெயிட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ப்ரெஸ் பண்ணி பாருங்கள், ரொம்ப ஈஸியாக வந்து பிரேக் வந்து பிடிக்கும். ஸோ அவங்களுக்கு ஓட்டும் போதும் வந்து ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்கும். இதே மாதிரி அவங்க சைக்கிள் செயின்லாம் வந்து துருப்பிடிச்சிருச்சு, இல்லை ஸ்டக் ஆகிக்குச்சு, நல்லா ஃப்ரீயாக இல்லை அப்படின்னு தோணுச்சு அப்படின்னா அதுக்கும் வந்து நீங்கள் நல்லா ஃபுல்லாக W D forty spray வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டுறலாம். ஸ்ப்ரே பண்ணிவிட்டு ஒன் மினிட் வெயிட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நல்லா இந்த மாதிரி ரொட்டேட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். சீட்டு ஸ்க்ரூ லூஸ் பண்ணுறதுக்கு, டைட் பண்ணுறதுக்கு அந்த மாதிரி எல்லாத்துக்குமே இதை யூஸ் பண்ணலாம். நெக்ஸ்ட் வந்து நம்ம கிச்சனில் இருக்கக்கூடிய அப்ளையன்சஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் அப்ளையன்ஸ்லாம் இந்த மாதிரி ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னா ரொம்ப அந்த டல்லாக இருக்க மாதிரி இருக்கும். நல்லா பழையபடி புதுசு மாதிரி ஷைனிங்காக இருக்கிறதுக்கு W D forty spray spray பண்ணி விட்டுட்டு நல்லா இந்த மாதிரி வைப் பண்ணி விட்டுருங்க. அதுக்கப்புறம் பல பலன்னு புதுசு மாதிரி ஆகிடும். இந்த மாதிரி எல்லா அப்ளையன்சஸ்க்குமே நீங்கள் ட்ரை பண்ணலாம். O T G, oven, fridge, washing machine இந்த மாதிரி எல்லா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் அப்ளையன்சஸ்க்கும் வந்து நீங்கள் இதை ஸ்ப்ரே பண்ணி விட்டு நல்லா க்ளீன் பண்ணுறதுக்கும் வந்து இதை யூஸ் பண்ணலாம். வீட்டில் ஹோம் டெக்கர் ஐட்டம்லாம் வந்து இந்த மாதிரி மெட்டலில், பிராஸில் அந்த மாதிரி வச்சுருக்கீங்க, இல்லை ஃப்ளவர் பாட்டு, ஃப்ளவர் வேஸ் அதெல்லாம் இருக்குது அப்படின்னா அதுவும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்ச நாள் ஆனால் ரொம்ப ஒரு மாதிரி டல் ஆகிடும். ஸோ அதை வந்து க்ளீன் பண்ணி ஈஸியாக மெயின்டைன் பண்ணுறதுக்கு நீங்கள் ஜஸ்ட் W D forty spray வந்து ஃபுல்லாக ஸ்ப்ரே பண்ணி விட்டு இந்த மாதிரி நல்லா வைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா நல்லா ஷைனியாக ஆயிரும். ஸோ புதுசு மாதிரி ஆயிரும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னாலே வந்து நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். பிராஸ் ஐட்டம், ஸ்டாச்சூஸு அந்த மாதிரி சாமி சிலைகள் அந்த மாதிரி எல்லாத்துக்குமே வந்து நீங்கள் இதை ஸ்ப்ரே பண்ணி க்ளீன் பண்ணலாம். பார்க்குறதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ புதுசு மாதிரி நல்லா ஷைனிங் ஆயிடுச்சு. என்னோடய டூ வீலரில் ஃபுட் ரெஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஈரம் பட்டு பட்டு நல்லா இந்த இடம் வந்து டைட் ஆயிடுச்சு. ஸோ அதை லூசன் பண்ணுறதுக்காக நான் என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா W D forty spray வந்து நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு ஒரு டூ மினிட்ஸ் வெயிட் பண்ணிவிட்டு அதை வந்து நல்லா க்ளோஸ் பண்ணி ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா நமக்கு ரொம்ப ஃப்ரீ ஆகிடும். ஸோ அதுக்கப்புறம் வந்து நமக்கு ஃபுட் ரெஸ்ட்டை வந்து ஃபோல்ட் பண்ணுறதும் ஓப்பன் பண்ணுறதும் ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
டூ வீலரோட பார்ட்ஸ் ஏதாவது துரு பிடிச்சிருந்துச்சு, ரஸ்ட் நிறையா ஃபார்ம் ஆயிருக்கு, க்ளீன் பண்ண முடியல அப்படின்னா அதுக்கும் நீங்கள் வந்து W D forty spray use பண்ணி வைப் பண்ணி க்ளீன் பண்ணலாம். இப்போ பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக வந்து என்னால் வந்து அதை மூவ் பண்ண முடியுது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் காரு, டூ வீலர், சைக்கிள் இந்த மாதிரி எல்லாத்துக்குமே இதை யூஸ் பண்ணலாம். Next garden tools, kitchen tools ஏதாவது வந்து உங்களுக்கு ரஸ்ட்டு ஃபார்ம் ஆயிருக்கு, மெயின்டைன் பண்ண முடியல அப்படின்னா அதுக்குமே வந்து நீங்கள் நல்லா W D forty spray spray பண்ணி விட்டு நல்லா க்ளீன் பண்ணி வைப் பண்ணி எடுத்து வச்சுட்டிங்க அப்படின்னா மறுபடியும் ரஸ்ட்டும் ஃபார்ம் ஆகாது, மெயின்டைன் பண்ணுறதும் ஈஸி. பழையபடி அந்த பொருள் வந்து பார்க்குறதுக்கு வந்து நல்லா நியூவாகவும் இருக்கும். டிஃப்ரெண்ட் uses உம் வந்து நான் W D forty வச்சு நான் ஆல்ரெடி வந்து வீடியோ ஷேர் பண்ணியிருந்திருப்பேன். அந்த வீடியோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ஹோம் மெயின்டெனன்ஸில் நிறைய இடத்துல வந்து நம்ம W D forty spray use பண்ணலாம். இப்போ ரெண்டு சைடும் நல்லா வைப் பண்ணிட்டேன். இப்போ வந்து நமக்கு ரஸ்ட்டு ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக ரிமூவ் ஆகி வந்துருச்சு. இதை மெயின்டைன் பண்ணுறதும் ஈஸி. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ எல்லார் வீட்லேயுமே வந்து Modular கிட்சன் தான் வச்சுருக்கோம். இந்த மாதிரி ட்ராஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு ஸ்டக் ஆகிக்கும், இல்லைனா ஃப்ளோ வந்து கொஞ்சம் டைட்டாக இருக்கும், இழுத்துட்டு சாத்துற மாதிரி இருக்கும், இழுத்துட்டு மூடுற மாதிரி இருக்கும். ஸோ அது ஈஸியாக ஃப்ளோ ஆகிறதுக்கு நீங்கள் என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடு அந்த ட்ராவரோட லாக்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விட்டுறலாம். ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு ஒரு ஒன் மினிட் வெயிட் பண்ணி க்ளோஸ் பண்ணி ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லா ஸ்மூத்தாக வந்து போயிட்டு வரும். ரஸ்டெல்லாம் இல்லாமல் நல்லா ஈஸியாக இருக்கும். ஸோ இப்போ வந்து நல்லா ஃப்ளோ வந்து நல்லா ஈஸியாக இருக்குது. இந்த மாதிரி ரெண்டு ட்ரா வந்து என்னோடய கிச்சனில் வந்து ஸ்டக்காக இருந்துச்சு. அதுக்கும் வந்து நான் இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டேன். ஸோ இப்போ க்ளோஸ் பண்ணி ஓப்பன் பண்ணுறது வந்து ரொம்பவே ஈஸியாக இருக்குது. நீங்களும் உங்கள் Modular கிச்சனில் வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டில் கிட்ஸ் இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி செவுத்துலேயோ கபோர்ட்லேயோ எதுலையாவது வந்து க்ரையான் வச்சு கிறுக்கி வச்சுருவாங்க. க்ரையான் மார்க்லாம் வந்து டக்குன்னு ஒன் மினிட்ல வந்து நீங்கள் ரிமூவ் பண்ணணும் அப்படின்னா W D forty spray பண்ணி விட்டுட்டு உடனே வைப் பண்ணலாம். இமீடியட்டாகவே வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த க்ரையான் மார்க் எல்லாமே வந்து ரிமூவ் ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்கள் ஸ்டிக்கர் ரெசிடியூ, வேறு ஏதாவது பெயிண்ட் மார்க்ஸ் இந்த மாதிரி எல்லாத்துக்குமே வந்து நீங்கள் W D forty spray use பண்ணிக்கலாம். யூஸ் பண்ணிவிட்டு நல்லா இந்த மாதிரி வைப் பண்ணும்போது நமக்கு அந்த க்ரையான் மார்க் எல்லாமே வந்து ரிமூவ் ஆகி வந்துடும். லாஸ்ட் டைம் க்ளீன் பண்ணும்போது வாலில் வந்து க்ரையான் மார்க் இருந்துச்சு. அதுக்கும் வந்து நான் ட்ரை பண்ணி பார்த்தேன். ரொம்ப ஈஸியாக வந்து க்ரையான்ஸ் வந்து ரிமூவ் ஆயிடுச்சு. இந்த மாதிரி கிட்ஸ் வந்து ஸ்டிக்கர்ஸ்லாம் வந்து ஒட்டி வச்சு அதோட ரெசிடியூஸ்லாம் இருந்துச்சு அப்படின்னா அதுக்கும் நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி விட்டு க்ளீன் பண்ணிக்கலாம். இங்கே பார்த்தீங்கனாலே தெரியும் அங்கங்கே வந்து நமக்கு அந்த கம் மார்க்ஸ் இருக்குது. அதில் ஸ்ப்ரே பண்ணி விட்டு நல்லா இந்த மாதிரி கிளாத் வச்சு ரப் பண்ணுறேன். ஈஸியாகவே வந்து நமக்கு அந்த ஸ்டிக்கர் ரெசிடியூஸ்லாம் ரிமூவ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம கடையிலேருந்து ஏதாவது ஒரு ப்ராடக்ட் வாங்கிட்டு வரோம், ஒரு பாட்டிலோ ஒரு கண்டெய்னரோ ஏதாவது வாங்கிட்டு வரோம் அப்படின்னா அதில் கண்டிப்பாக ஏதாவது ஒரு லேபிளோ ஸ்டிக்கரோ ஒட்டி கொடுப்பாங்க. அந்த மாதிரி லேபிளுக்குமே வந்து நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிவிட்டு ஒரு one or two minutes wait பண்ணிவிட்டு ரிமூவ் பண்ணீங்க அப்படின்னா எந்த ரெசிடியூவும் இல்லாமல் ஈஸியாக வந்து க்ளீன் ஆகி வந்துடும்.
அங்கங்கே இருந்த ஸ்டிக்கர் ரெசிடியூஸ் மேலே எல்லாம் ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டேன். க்ளீன் பண்ணுறதும் வந்து ஈஸியாக இருந்துச்சு. இப்போ கம்ப்ளீட்டாக எல்லாமே வந்து ரிமூவ் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா உடன் ஃபர்னிச்சர் ஆர் உடன் கபோர்டு அந்த மாதிரி இருக்க இடத்துல உடன் டோர் இது மாதிரி எது வேணால் எடுத்துக்கலாம். ஒரு மாதிரி டல்லாக இருக்குது அப்படின்னா நீங்கள் அதுக்கு ஸ்ப்ரே பண்ணி விட்டு க்ளீன் பண்ணும்போது நல்லா பாலிஷ் பண்ண எஃபெக்டில் இருக்கும், நல்லா ஷைனிங்காக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ஒரு three months once, six months once இந்த மாதிரி உடன் சர்ஃபேசஸ்லாம் வந்து நீங்கள் மெயின்டைன் பண்ணிக்கலாம். ஸோ வைப் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா ஷைனியாக இருந்துச்சு. பார்க்குறதுக்கே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நீட்டாக இருந்துச்சு. இந்த மாதிரி நீங்கள் ஹேண்டில்ஸு, டேப்ஸு, பைப்ஸு அந்த மாதிரி எல்லாத்துக்குமே வந்து நீங்கள் அதை ஸ்ப்ரே பண்ணி விட்டு க்ளீன் பண்ணலாம். நல்ல ஒரு ஷைனிங் லுக் கிடைக்கும். இந்த உடன் டேபிளோட லெக்ஸ்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா பெயிண்ட் பண்ணி ஒரு மாதிரி ட்ரையாக அங்கங்கே வந்து டர்ட்டாக இருக்க மாதிரி இருந்துச்சு. இந்த மாதிரி இதுக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த பெயிண்ட் மேலே நம்ம W D forty spray போட்டுட்டு நல்லா வைப் பண்ணி விட போகிறோம். நல்லா உங்களுக்கு அந்த டஸ்ட்டு எல்லாமே ரிமூவ் ஆகி வந்துடும். அதே மாதிரி நல்லா புது ஃபர்னிச்சர் மாதிரி நல்லா ஷைனிங்காக வந்து மெயின்டைன் ஆகிட்டு இருக்கும். ஒரு சைடு ஃபுல்லாகவே வந்து க்ளீன் பண்ணியாச்சு. பார்க்குறதுக்கே வந்து நல்லா அந்த கலர் வந்து நல்லா என்ஹான்ஸ் பண்ணி ஷைனராக தெரியுது. ரொம்ப நல்லா இருந்துச்சு. அந்த சைடு திருப்பி விட்டு அடுத்த சைடும் வந்து ஃபுல்லாக இந்த மாதிரி வந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கலாம். ஸ்ப்ரே பண்ணி வைப் பண்ணி விட்டுறலாம். இருந்த டர்ட் எல்லாமே ரிமூவ் ஆகி பெயிண்ட்டுக்கு வந்து எக்ஸ்ட்ரா ஷைன் கொடுத்த மாதிரி ஆயிடுச்சு. டேபிளும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு புது டேபிள் மாதிரி லுக்கும் வந்து நல்லா இருந்துச்சு. இந்த மாதிரி நீங்கள் எல்லா ஃபர்னிச்சர்ஸ்க்கும் வந்து ட்ரை பண்ணலாம். இந்த ப்ராடக்ட்டோட லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து இந்த மாதிரி ஏதாவது சின்ன சின்ன ப்ராப்ளம்க்குலாம் வந்து யூஸ் ஆச்சு அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிச்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங்.